வணக்கம் மாணவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு வந்து நீங்கள் சோசியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கள் என்றால் மூன்று மாதத்துக்கு முதல் இந்த கேவலங்கட்ட ஊடகங்கள் எந்த எதை வேலை எந்த வேலையை செய்துச்சு, எந்த படத்தை காட்டிச்சதோ அதைத்தான் மீண்டும் வந்து செவ்வந்தி கைது இது என்று ஒரு நாடகங்களை வந்து இவர்கள் ஆடுகிறார்கள். இந்த நாடகங்களை வந்து மக்கள் மக்களாகிய நீங்கள் வந்து விழித்து கொண்டு பயணிக்கணும்ன்றதுக்காண்டி உங்களுக்கான தெளிவூட்டலாம் இந்த இது இந்த படங்கள் இவர்கள் காட்டுற இந்த படங்களுக்கான ஒரு தெளிவூட்டலாக இந்த கருத்தரங்கம் அமைய போகுது. இது எங்களோட முப்பதாவது கருத்தரங்கம். அனைவரும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பெறுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளோடு வந்து இந்த கருத்தரங்களை தொடர்வோம். வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம் தரன், எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நாங்களும் சுகமா இருக்கிறோம்.
நீங்கள் உங்களோட பாடலும் வந்து இன்றைக்கு வெளியிட்டிருந்தோம். அருமையான பாடல். இந்த கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பக்தி பாடல் ஒரு ஆரம்பத்தில் ஒரு பக்தி பாடல் சேப்பில் வந்து எழுதியிருக்கிறீங்க. அது
ஆ, என்னென்றால் ஆம், அந்த கவிதையினுடைய வலிகள் என்பது இப்போ எங்களினுடைய வலிகளை வந்து எங்களுடைய மக்களோட வந்து பகிர்ந்து கொள்ளவே முடியாது. அதற்கு எங்களோட மக்கள் தயாராகவும் அல்ல.
ம்,
இப்போ இறைவன் என்ற ஒரு அஹ், பொது சொத்தொன்று ஒன்று இருக்குது. ஒரு ஒரு சில நம்பிக்கைகள் இல்லாமல் வாழ்ந்தாலும் சில இடங்களில் அந்த நம்பிக்கையை ஊட்டி வைத்திருக்கின்ற விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
அப்போ எங்களுடைய கிராமங்களை ஆள்பவர்களை நினைவுபடுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. தான் ஓகே, உன்னோட உன்னுடைய தேசத்தில் இருக்கிற காவலன்கிட்ட சொன்னா என்ன அப்படி என்று தோணுச்சு. அதான் அந்த வரிகள் அப்படி அதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. அது உண்மையான விடயங்களை அது மனதார எங்கட வலிகளைத்தான் அதுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. அது சும்மா கற்பனையாக எழுதப்படலை. நாளாந்தம் எங்களுக்குள்ள நடக்கிற வலிகள் அது வேதனைகள் வரிகளாக வருகிறது, அவ்வளவுதான்.
நிச்சயமா.
ம்.
ஆமா, இதுல வந்து மீண்டும் வந்து திருப்பி தொடங்கி இன்னும் செவ்வந்தி இந்த இந்த இதுகள் வந்து படம் காட்டுற வேலையில வந்து இவர்கள் தீவிரமா ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களே நாடகமாடி இவர்களே ஒரு பெரிய சாதனை புரிஞ்ச மாதிரி இந்த மாஃபியா கூட்டங்கள் வந்து இப்படியான ஒரு இதுகளை வந்து செய்யணும். இதை பற்றி என்ன மக்களுக்கான தெளிவான பார்வை இல்லைங்கிற ஊடகங்களும் வந்து இது பெரிய மக்களை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட். இப்போ வந்து பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சி வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்குதோ அதே மாதிரி வந்து என்டர்டைன்மெண்டா தான் இந்த அனுர அரசாங்கத்துக்கு கீழே வந்து இப்படியான நிகழ்ச்சியை நிகழ்ச்சியையும் நாங்கள் பார்க்கிறோம். இதை வந்து எங்களோட ஊடகங்கள், அது வந்து மூத்த ஊடகங்கள் எல்லாம் வந்து அதை காவி திரிஞ்சு கொண்டு கடைசியா அவர்களோட உண்மையான முகங்களை வந்து அவர்கள் காட்டுறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட மனதால வந்து எப்படிப்பட்ட அழுக்குகள் அந்த விடயங்களை வந்து அவர்கள் அவர்களும் இப்ப காட்டுறார்கள். இதை வந்து நீங்கள் எப்படி பாக்குறீங்களா அண்ணா?
தரண்டு முதல்ல நல்ல விஷயம் ஒரு சொல்லி என்டர்டைன்மெண்ட்.
ம்.
இது இதுதான் இன்றைக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், செவ்வந்தியினுடைய அஹ், புகைப்படத்தை வச்சுக்கொண்டு அது நீங்க ஃபேஸ்புக் அதெல்லாம் பாருங்க. ஆம், அவ அவ்வளவு வரவேற்கணும், அவ்வளவு லவ் பண்ணினோம்.
ம்.
ஆம், கீழே எல்லாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணினா அவ வந்து சிறு தவறு தான் செய்திருக்கிறா, உன்னை நான் வெளியில் எடுத்துட்டு உன்னை நான் திருமணம் செய்கிறேன் என்றெல்லாம்.
ம்.
இந்த என்டர்டைன்மெண்ட் ஏன் இது நடக்குது, இதைத்தான் நீங்கள் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் தரன். என்னென்றால் இதுதான் தரன் எங்களுடைய ஒரு மிக பெரும் அஹ், விரிவான காலங்களை ஈழத்தமிழர்கள் நாங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றதுதான். இப்ப இரண்டு ஆண்டுகள் இங்கே பல விடயங்கள் நடக்கப் போகிறது. இந்த பொறிமுறைகளினுடைய சித்தாந்தம் உடைத்து எறியப் போகிறது. இந்த பொறிமுறைகளை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று சில ஊடகங்கள் நினைத்து அதை கொண்டு வருகின்ற போதும் மீண்டும் இங்கே ஊடகங்களில் வேறு பிரச்சனைகள் வந்து மூழ்கி கிடக்கிறது. எம்மவர்களும் அதைத்தான் சார்ந்து நிற்கின்றார்கள். இது ஒரு வேதனைக்குரிய விடயம். இலங்கையின் உடைய நிகழ்ச்சி நிரலும் படி, இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலும் படி, இந்த ஈழத்தமிழர்கள் எந்த இடத்தையும் கொண்டு போய் ஒரு ஊடகம் ஊடாக கருத்துக்களை கூட செய்யாத அளவு இப்படியான சில விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும். அதுதான் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்து இந்த சகோதரி அவர்களை பார்த்தீர்கள் என்றால், இவர் வருகின்ற விட இவர் வருகின் வந்து இறங்குகின்றதும் அந்த புன்னைகளோடு வருகின்றதையும் இன்று இந்த இளையோர்கள், இன்றைய இளையோர்கள் இதுதான், அதை ரசிப்பவர்களாகவும் அவரோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சமூகமாக இது மாறப்பெற்றிருக்கிறது. இங்கே இதான் எங்களுடைய சமூகம். நான் உங்களோடு எப்பவும் பேசக்கூடியது போன்று, அரசியல் என்ன, ஒரு இனத்தின் விடுதலை என்ன, நாம் யார், எமக்கு இலங்கையில் என்ன உரிமை இருக்கிறது, இந்த உரிமையை துடைத்தெறிவதற்காக இவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதை மீட்பதற்காக நாங்கள் என்ன செய்கின்றோம் என்ற சில கேள்விகளை அறியாத சமூகங்களாக இன்று பிள்ளைகளை வளர்த்து வைத்திருக்கின்ற பெற்றோர்களும் அவர்களை சார்ந்த உறவுகளும் தான் இந்த துன்பத்திற்குள் தள்ளப்படுவார்கள். இலங்கையில் வடக்கு கிழக்கில் பூர்வமா கொன்ற ஈழத்தமிழரை விட இந்த செவ்வந்தி சகோதரி அவர்களை சிங்கள பிரதேசத்தில் பேசுவதும் அது அவர்கள் கொண்டாடுவதும் அது அவர்களுடைய ஒரு யுத்திகளாக அவர்களுடைய பிரச்சனையாக நாங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் இங்கே பார்த்தீர்கள் என்றால் ஒரு முக்கியமான தருணம், பல காணொளிகள் ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய பொறிமுறைகள் பற்றி வெளியாகி கொண்டிருக்கிறது. யாருமே அதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. ஒரு சில ஊடகவியலாளர்களை விட இதை பற்றி யாருமே பேசுவதற்கு தயாராக இல்லை. புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அறிவார்ந்த சமூகத்தை தவிர்த்து இலங்கையில் இதை பேசுவதற்கும் யாருமே இங்கே கிடையாது. அரசியல்வாதிகளும் கிடையாது, மாணவர்களும் கிடையாது, யூடியூப்பாளர்களும் கிடையாது, இணையதளவாசிகளும் கிடையாது, பட்டதாரிகளும் கிடையாது. அப்ப இந்த சமூகத்தினுடைய நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இப்போது எங்கே நிற்கின்றோம்? இது ஒரு வேதனைக்குரிய விடயம் தரன். இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்குரிய விடயமாக ஈழத்தமிழர்கள் எடுத்துக்கொள்வது அது ஒரு மிகவும் ஒரு வலியான நிமிடங்களாக இப்போ பார்க்க வேண்டும். இது என்னென்றால் தரன், இந்த பிள்ளை போன்று நாங்கள் சிறையிலிருந்து வருவதற்கு முன்பே நான் பலமுறை என்னுடைய வாழ்க்கையில் இந்த இறுதி காலங்களுக்கு பிறகு இருபத்தோராம் தேதிக்கு பிறகு இந்த மதுரை கவ அந்த பகுதி என்கின்ற ஒரு பகுதியை சொல்லியிருப்பேன், எங்களை கொண்டு வைத்திருந்த பகுதியை. இந்த பகுதிக்குள் இருந்த அந்த காட்டு பிரதேசத்துக்குள் அதே இலங்கையினுடைய இன்டெலிஜென்ஸும் இலங்கையினுடைய இந்த படையணிகளும் தான் அங்கே இருக்கின்ற பகுதி. அவர் அந்த விசாரணையில் அதற்குள் அவர் இருந்திருக்கிறார். மூன்று மாதம் அந்த பகுதிக்குள் இருந்திருக்கிறார். அங்கே தான் எம்மையும் வைத்திருந்தார்கள். அந்த அந்த திசைக்குள் தான் நாங்களும் சிக்கப்பட்டிருந்தோம். அது எம்மை அதான் அந்த நன்று சொல்வதற்காக அந்த தேசத்தினுடைய காவலனுக்கு இந்த பாடலை நான் சமர்ப்பணம் செய்திருப்பேன். என்னென்றால் தரன், உண்மையில் இவர் யார் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் சிறைகளில் இருந்து வந்த பிறகு எங்களுடைய மண்ணில் என்ன நடக்கிறது என்கின்ற ஒரு தேடலும் ஒரு சில விடயங்களுக்குள் நாங்கள் உள்ளிடு உள்படுகின்ற போது இப்படியான இளம் பிள்ளைகள் டொயோட்டா கார் இருக்கும். அந்த காரில் அது ஒரு வெள்ளை காராகத்தான் இருக்கும். பெரும்பாலான கார் வெள்ளை காராக இருக்கும். அவர்களே அழகா இவரை போன்ற ஒரு அழகு நிறைந்த பிள்ளைகளாக இளம் வயது கொண்டவர்களாகவே கொழும்பிலிருந்து தொடர்ச்சியாக எம் பகுதிகளுக்குள் வந்து நிற்பதும் போவதும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிற்பாடு இரண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு என்று இப்படியே நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இது உண்மையிலேயே எங்களுடைய தேசம் அல்ல, இந்த உலகத்தை ஒட்டி இலங்கையில் இருந்து இந்தியாவினுடைய கரையோரங்களில் இருந்து இந்த ஒரு மாபியா கூட்டம் என்னவென்றால், இந்த இளம் பிள்ளைகள் ஏற்கனவே இவர்கள் ஒரு காதல் வலைகளில் ஒரு பிரச்சனைகளில் விழுந்து கிடப்பவர்களை இந்த பல்கலைக்கழகங்கள் ஊடாக தூக்குவது போன்று சிலர் இதற்குள் நின்று அவர்களை தூக்கி எடுப்பார்கள்.
இது நீங்க சொல்லும் போது என்ன எங்கட இதுகளுக்குள்ளே இருந்து வாழ்க்கையில தோட்டவர்களை வந்து இப்ப கதை சொல்ல வந்து இதை பயன்படுத்துற மாதிரி இப்போ அதை கையாளுற மாதிரி இந்தியாவும் இலங்கையும் கையாளுற மாதிரி எங்களுக்குள்ளே இருக்கிறவர்களை வந்து வாழ்க்கையில தோற்று ஒருதனோட வாழ தெரியாமல் வந்து பத்து பேரோட வாழ்றவர்களை வந்து எங்களுக்கு அடி புத்தகம் எழுத வச்சு அதை ப்ரொமோட் பண்றபடி எங்க மாதிரி செய்யற மாதிரி சிங்கள தரப்புலேயே வந்து அந்த வேலை செய்து நடந்து கொண்டு இருக்கு.
தூக்கி
அதுவும்
அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இப்படியான இளம் பிள்ளைகளை அவர்களே டார்கெட் வைத்து ஏமாற்றுறது போன்று ஏமாற்றி இவர்களை கைவசப்படுத்துவார்கள். இந்த கைவசப்படுத்திவிட்டு இந்த மாபியாக்களுக்கு பல பயிற்சிகள் இருக்கிறது. இந்த பயிற்சிகளில் அவர்கள் ஒரு தேர்ச்சி பெற்ற நடவடிக்கைகளை வித்துணர்களாக இருப்பார்கள். இதை எப்படி கடத்துவது, இதை எப்படி கொண்டு செல்லுவது, அந்த இடம் போலீசாரால் சிஐடிகளால் விசாரிக்கப்படுகின்ற போது அது எப்படி இருக்க வேண்டும் என்ற யூகங்கள் எல்லாம் ஒரு புலனாய்வுத்துறை போன்று அவர்களும் செயல்படுவார்கள். ஆனால் இதற்குள் நின்றவர்கள் இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்கள் தான் நின்றவர்களும் இந்த மாபியாக்களோடு சேர்ந்து எங்களுடைய வடபகுதி என்று பார்த்தீர்கள் என்றால் இப்படியானவர்கள் வடக்கிலும் கிழக்கிலும் நிரம்பி வழிந்து இப்படி ஒரு உழைப்பை மேற்கொண்டவர்கள். எங்களுடைய தேசத்தை நாசப்படுத்தி இளையோர்களுக்கு இப்படியான வித்தைகளை கற்றுக் கொடுத்து இப்படி உழைக்கலாம் என்ற சிந்தனைகளை எல்லாம் வடிவங்களை எல்லாம் காட்டி இப்படி பலர் இருக்கின்றார். பலருக்கு கோர்ட்ஸில் வழக்கெல்லாம் நடக்கிறது. இப்ப பலர் உங்களுக்கு தெரியாது, இந்த தாவடி தாவடி மதுராமடம் மதுராமடத்துக்கு இடையில் இணுவில் என்று சொல்லப்படுகின்ற இடங்களில் எல்லாம் பலர் அந்த ஒரு ஒரு சென்ற இடத்துக்குள் மக்களுக்குள் இருந்து கொண்டே இப்படியான பிசினஸ்களை செய்வார்கள். இளம் இள இளம் பிள்ளைகள் அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு நடவடிக்கைக்காக வந்தவர் தான் இந்த செவ்வந்தி போன்றவர்கள். இது ஏற்கனவே செவ்வந்தியை விட வயது கூடிய அன்றிமார் போன்றவர்களும் பல இடங்களில் வச்சு பலரால் காய் நகர்த்தப்பட்டு கைது செய்யப்பட்ட வடிவங்களும் இருக்கிறது. இவரை போன்றவர்களும் இருக்கிறது. இது ஒரு திறன்பட பயிற்சியை வழங்கி இதை ஒரு எல்லா விடயத்திற்குமாக இவரை சேர்த்து எடுத்து கொண்டு போவது, இந்த அணியை சேர்த்து எடுத்து கொண்டு போறோம் என்றால் இப்போ ஒரு ஒரு மிக ஒரு சிறந்த பயிற்சியாளர் இதற்கு பயிற்சியை கொடுப்பார். இலங்கையினுடைய இராணுவ புலனாய்வு துறைகளுக்குள் இருந்தவர் அவர்கள் விலத்தி வந்து, அல்லது இந்த புலனாய்வுத்துறையை இருக்கிறவர் பொலிஸ்மா அதிபர்களோடு நெருங்கி இருந்து அந்த நேரங்களை சரியாக எடுத்து காய் நகர்த்துவார்கள். இத்தனை மணிக்கு இந்த ரோட்ல நான் தான் நிற்பேன், செக் பாயிண்ட் இருக்கும், நீதான் வர வேணும் என்கின்ற சில நகர்வுகள் எல்லாம் இருந்தது. என்றால் இவர்கள் தான் எல்லாமே. இதே இதே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் இவர்கள் எல்லோரும். இவர்கள் என்ன என்ன முயற்சியை இந்த இதுவரை காலமும் போர் முடிந்த பிறகு அல்லது போருக்கு முதலும் இந்த இலங்கை இலங்கை நாட்டில் இலங்கையினுடைய இராணுவமாக இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் இவர்கள் என்னத்தை செய்து வச்சிருக்கிறார்கள்? எதுக்குமே கிடையாது. இப்படியான விடயங்களுக்கு தான் இவர்கள் பணங்களுக்காக திக்குமுக்காடி இப்படியான விடயங்களை செய்வார்கள். இல்லையோ ஒரு தேசத்துக்காக போராடியவர்களை சித்திரவதை செய்வதும் எங்கே கொண்டே காடுகளில் போடுகின்ற வேலைகளையும் செய்வார்கள். இவர்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். இப்ப இதற்குள் ரெண்டு விடயம் நடந்தது. எப்படி என்றால், இந்த கைதிகளாகி வெளியில் வந்த போராளிகள் மீண்டும் அந்த போராட்ட ஊக்குவிக்கை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு பல ஒரு ஊடுருவல் அணி போலும் இவர்களைத்தான் வைத்திருந்தார்கள். இப்ப உதாரணமாக கிறிஸ் மனிதரை எப்படி கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இறக்கினார்களோ அப்படித்தான் இப்படியும் கொண்டு வந்து இறக்கினார்கள். ஒன்று, இந்த கரோயின்கள் கண்ட கர்மங்களை எல்லாம் கொண்டு வந்த மக்கள் மத்தியில் திணித்து, இன்னொரு புறம் இந்த உணர்வுகளோடு நிற்கின்றவர்களை கடத்தி சென்று துன்புறுத்துவது. பலர் உங்களுக்கு தெரியாது, யார் ஒரு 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 மாவீர நாளை அல்லது ஏதோ ஒன்றை ஊக்குவிப்பதற்காக நின்று ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாலே அடுத்த கணம் யாரென்று தெரியாமல் ஏற்றி கொண்டு போய் பல காடுகளுக்குள் வைத்து அடிச்சு துன்புறுத்தி கொண்டு இறக்கி போட்டு போவார்கள். அப்படித்தான் இருந்தது எங்களுடைய மண். அப்ப இந்த இந்த வகையெல்லாம் இது இந்த அரசினால் நிகழப்பட்டு இவர்களை எந்த இடத்தில் காய் நகர்த்த வேண்டுமோ எந்த வகைக்கு அவர்கள் தனியே அவர்கள் இந்த இந்த கரோ இந்த ஒரு சம்மந்தப்பட்டவர்கள் இந்த போத கும்பலோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு சூட்டு பயிற்சி அதிகமாக கொடுத்திருப்பார்கள். ஒரு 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 பிஸ்டலையோ அல்லது ஒரு ஒரு ஆயுதத்தையோ சரியாக கையாளக்கூடிய அளவுதான் அந்த பயிற்சியை கொடுத்து அவர்களை விடுவார்கள். என்றால் அந்த அந்த பெண்ணிடம் பாருங்கள், நீங்கள் எல்லாமே ஏதோ சாதித்தது போல் தனக்கு தேவையான மணி, தனக்கு தேவையான வாழ்க்கை, தான் தனக்கு குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து விட்டேன், நான் இனி என்னை நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்ற ஒரு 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 மன ஒரு திடமான எண்ணம் அந்த பிள்ளையிடம் இருக்கிறது. பாருங்கள், யாராவது சொல்லுவார்களா இந்த பிள்ளை?
பயம் இல்லை, பய- ஒரு பயம், கைது செய்யப்பட்டு ஒரு பயம் இல்லை, இது இல்லை, ஏதோ சும்மா அந்த ஒரு எங்கே ஒரு கொண்டாட்டத்துக்கு போற மாதிரியான மனநிலையில அந்த அந்த இது நடக்குது. அப்போவே அது ஒரு படம் காட்டுற ம் படம் காட்டுறபடிய மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன்.
அப்ப ஓம் தரன் ம் அப்ப இதெல்லாம் ஏன் நடக்குது என்றால், ஏற்கனவே இது இங்கே வகுக்கப்பட்ட விடயங்கள், ஏற்கனவே இது வகுக்கப்படுகிறது. இப்ப அவர் கொலை செய்யப்பட்டவரும் பல உயிர்களை காவு வாங்கியவர். இது நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த அரசாங்கம் வரும்போதே உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன், பல உயிர்கள் அங்கே பறிபட போகிறது, சூட்டுச் சம்பவம் நடைபெறப் போகிறது, பலர் ஓடிப்போய் பல நாடுகளில் போய் தஞ்சம் கூறுவார்கள், பிறகு வருவார்கள் என்கின்ற இந்த இதை பார்த்திருப்போம்.
ம்.
இதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும். இதில் இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிளிக் ஆயிரும் நான் நினைக்கிறேன். இந்த நாடகத்துக்கு முதல்ல ஒரு அரங்கேற்றம் நீங்க இங்க பார்க்கணும். எப்படி என்று சொன்னா, இந்த ராஜபக்ச அவர்கள் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதுல வந்து தன் பதவியை அவர் ராஜினாமா செய்திருப்பார் நினைக்கிறேன். டேட் சரியோ தெரியல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. மே ஒன்பதா இருக்கணும் ராஜினாமா செய்திருப்பார். பிறகு பார்த்தா இவர் திடீரென்று ஓடி இருப்பார், நாட்டை விட்டு ஓடி இருப்பினம். பதினாலாம் தேதி ஜூலையா இருக்கணும் தரன் நாட்டை விட்டு இவர் போனவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
இருபத்தி ரெண்டு ஜூலை பதினாலு இருபத்தி ரெண்டு ஜூலை என்ன எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த அறிக்கை வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் தயாரிக்கக்குள்ள கொடுக்க இது பண்ணது நல்ல ஞாபகம் இருக்குது. அது அது அவர் போய் போயிருப்பார். போயிட்டு பார்த்தா அவர் உடனே ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம் அவர் திரும்பி வந்திருப்பார்.
ம்
விளங்குதா உங்களுக்கு என்னண்டு?
ம்
இந்த சூட்சமங்கள் விளங்குதா உங்களுக்கு என்னண்டு? அதே போன்று இவவும் இந்த கொலையை செய்துவிட்டு மூன்று மாதம் நான் சொன்ன எங்களை வச்சிருந்த அந்த பிரதேசத்துக்குள்ள வச்சிருந்திருக்கணும். பிறகு இவ அங்க போற மாதிரி போய் இது அவ்வளவு இலகுல இது நடந்து விட முடியாது. கரையோர பகுதியில் ஏற்கனவே இந்த மாபியா குழுக்கள் தங்களுடைய பிசினஸ் வச்சிருக்கிறதும் அவர்களுடைய அந்த பரிமாற்ற இதுகளும் இவர்கள் தேவையானது போன்று இவர்கள் எடுப்பார். ஏன்னா இந்த இந்த போராட்டத்தின் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போராட்டமும் இந்த உங்களுக்கு தெரியும், கோத்தராஜபக்சாவினுடைய அரசியலினுடைய அடுத்த கட்டத்தினுடைய ஒரு இந்த பூகோமா தாக்குதல் போன்று ஈஸ்டர் தாக்குதலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போராட்டமும் இந்த அரசாங்கத்தினுடைய வருகைக்கு பின்னாலும் பல நடவடிக்கைகள் இருக்கிறது. இதை பற்றி நாங்கள் இருவரும் மணித்தியால கணக்கில் பேசியிருப்போம். தொடர்ச்சியாகவே இதை பற்றி நான் சில இடங்களில் பதிவும் செய்திருக்கிறேன். இந்த கோத்த ராஜபக்ச அவர்களின் இந்த போற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இவர் என்ன செய்தார் எது செய்தான்னு நாங்கள் அங்கிருந்து கொண்டே பேசியிருப்போம், இது பயப்படாமல் பேசியிருப்போம். அதே போன்றுதான் இந்த பிள்ளையை இன்று கூட்டிக் கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் கொண்டு வந்து இந்த ஊடகங்களை பரபரப்பாக வச்சிருக்க போறாங்க. ஏற்கனவே இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டு இந்த பரபரப்பாக இருக்க போகிறது. இந்த பரபரப்பாக ஏன் இருக்குது என்றால், உங்களை வந்து இந்த ஈழத்தமிழர்கள் வடக்கு கிழக்குல வாழ்றவர்களை இந்த நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, உங்கள்கிட்ட இருக்கிறது இன்றைக்கு எட்டு ஆசனம்தான். இன்னும் நாலு வருஷத்துல நீங்க மூன்று ஆசனத்தை தவிர உங்களால் பெற முடியாதுன்னு பல இடங்கள்ல நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பேன். இதுதான் அந்த ஒத்திக்கை. இதுகளெல்லாம் நீங்க புரிஞ்சு கொண்டாதான் நீங்கள் ஒரு ஈழத்தமிழர். நீங்கள் மாவீரரை நேசிக்கிறீர்கள். நீங்கள் மாவீர நாளை நினைவுபடுத்தி எழுச்சியாக கொண்டாடுறதுக்கு தகுதியானவர். முல்லைத்தீவு வாரங்களை நீங்கள் அனுசரிக்கிறதுக்கு தகுதியானவர்.
ஒரு ஈழத்தமிழனுடைய சொற்பதத்தோடும் மாவீரருடைய கனவோடும் நிற்பதற்கும் இப்படியான விடயங்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன தேவை இருக்குது? செவ்வந்தி அவர்களினுடைய இந்த நிகழ்ச்சியை ஊடகமெங்கும் பிரச்சாரம் செய்வதற்கு என்ன தேவை இருக்கிறது? இவ்வளவு காலமும் ஒரு நாட்டிலிருந்து ஒரு கைதி வருபவர் என்றால் உங்களுக்கு தெரியும், அது யாருக்குமே தெரியாது. வந்து இறங்குவார்கள், அப்படியே இருட்டொரு இருட்டா கொண்டு போவார்கள். இதுதான் வரலாறு. இது ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் நடந்தது. ஈழத்தமிழர் வாழ்வு எப்படி நடந்தது? கேபி அவர்களை கைது செய்துவிட்டு உங்கள் யாருக்கும் தெரியாமல் ஊடகங்களுக்கும் தெரியாமல் கொண்டு போய் வாழ்வை கொடுத்து விட்டிருப்பார்கள். இது ஒரு புறம். நாங்கள் எங்கள் தமிழரை நாங்கள் மீண்டும் பரிசோதித்துக் கொள்வது. அப்ப ஏன் இந்த ஊடகத்துக்கெல்லாம் என்று வெளிச்சம் காட்டி இதை இந்த அரசாங்கம் இந்த படத்தை காட்டுகிறார்கள் என்றால், இங்கேதான் இந்த பொறிமுறை வந்திருக்கிறது. இந்த பொறிமுறையினுடைய வேலை திட்டங்களும் இந்த பொறிமுறைக்கு பிறகு ஈழத்தமிழர்களுடைய காய் நகர்த்தலையும் அவர்கள் மூடி மறைக்க வேண்டும். உங்களை சிந்திக்காத அளவு இந்த இளம் பெண்ணின் படத்தோடு நின்று கொண்டு நான் செய்கிறேன் திருமணம், நீ செய்கின்றேன் திருமணம் என்று நேரங்களை வீணடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய சமூகம் செய்ய போகிறது, வீணடிக்க போகின்றார்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இரண்டு மூன்று கிழமைக்கு இதே தொடர்ச்சியான டாபிக்கா இருக்க போகுது. இதே நேரத்தை வீணடிக்க போயிடும்.
அதே மாதிரி எங்கட எங்கட மூத்த ஊடகங்கள் தொடங்கி லங்காசரி ஊடறுப்புக்காரரும் அங்க உண்மையின் தரிசனமா அந்த அந்த கிழவரும் எல்லாரும் வந்து இந்த படங்களை தூக்கி கொண்டு வந்து வந்துட்டு நம்ம திருப்பி வந்து திருப்பி வந்து அதைத்தான் செய்யணும். என்ன, எங்கள் மக்கள் மத்தியில வந்து வேற அவைக்கு வேற வேலை இல்லை, இந்த காசை பற்றியாவது கதைக்கலாம், அதுல இருந்து எங்கட இதை ஒப்பிட்டு அப்படி அதுக்கும் இதுக்கும் எங்க வித்- எங்க இது வித்தியாசம் என்ன, இது நாங்கள் என்ன செய்யணும்னு மக்களை விழிப்பு விழிப்பு கொண்டு வருறதை ப- மா- அதை வந்து செய்யாமல் இப்படியான ஒரு குப்பையில பிக் பாஸ் போன்று இப்படியான குப்பையில தூக்கி கொண்டு வெளியிட மண்டைக்கு இவர்கள் எவ்வளவு பெரிய குப்பையெல்லாம் இருப்பினும்.
நீங்கள் செவ்வந்தியினுடைய முதல் காணொலியை நீங்க பார்த்துறீங்கன்னா தெரியும், அந்த அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அவர் அந்த பைலுக்குள்ள வச்சுக்கொண்டு, அந்த புத்தகத்துக்குள்ள வச்சுக்கொண்டு அந்த பிஸ்டல் அவர் போன வடிவத்தை ஒரு க ஒரு த பல தடவைகள் இணையதளங்கள்ல போட்டு போட்டு நியூஸா காட்டியிருப்பினம் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முதல். அதுல நீங்க கவர் பண்ணீங்கன்னா போதும், அவ எவ்வளவு தேர்ச்சி பெற்று இந்த கடத்தல் வேலைகளுக்கு, அதாவது இந்த இந்த கரோயின்களை எப்படி கடத்த வேண்டும், அதை எப்படி கொண்டு போய் இன்னொருவரிடம் கொடுக்க வேண்டும் என்று இது கற்றுக்கொள்ளு கொடுப்பினம். இது ஒரு மாபியாவே இருக்கு. இதுக்காக பயிற்சி கொடுப்பது, இதற்காக அவர்கள் அதை தயார் பண்ணுவது, அவருடைய மனநிலைமைகளை தயார் பண்ணுவது, அவர்களுக்கு தேவையான பணத்தை முதலில் சரி செய்து மனதை திடப்படுத்துவது. இப்ப தங்களுடைய குடும்பங்கள் அத்தனைக்கும் தனக்கும் ஏற்றது போன்ற நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்வது. அதை வைத்துத்தான் இதை காய் நகர்த்துவார்கள். ஆனால் இவர்களுக்கு புலனாய்வுத்துறையினுடைய, இலங்கை புலனாய்வுத்துறையினுடைய மிக பெரும் நெருங்கிய தொடர்புகளோடு இந்த மாபியா குழுக்கள் நடத்தி கொண்டிருப்பவர்கள். இது பல இது இன்றைக்கு இந்த அரசாங்கம் இதை கொண்டு வருவதற்கு முதல் இவரை இவரை வெளியில் கொண்டு வந்து படங்களை காட்டி இந்த ஊடகத்தையும் அந்த இலங்கையையும் இவர்கள் இவ்வளவு சினிமா காட்டுகிறார்கள் என்றால், நான் உங்களுக்கு எப்பவும் சொல்லுகிறது போல இந்த அரசாங்கம் சினிமா அரசாங்கம் என்பது தெரியும் உங்களுக்கு. படம் காட்டுவார்கள், படம் காட்டிக்கொண்டே இவர்கள் எங்களினுடைய இலட்சியங்களை துடைப்பார்கள் என்பது நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த அரசாங்கத்தின் மீது மீண்டும் மீண்டும் உளவியல் யுத்தங்களால் மனங்களை தோ வெல்லப் போகின்றார்கள். இதுதான் உண்மை.
ம்.
இது நான் உங்களுக்கு பல முறை நாங்களும் பேசும்போதும் பதிவு செய்திருக்கின்றேன், இங்கேயும் உங்களோடு நான் பேசியிருக்கின்றேன். இந்த உளவியல் யுத்தத்தை கற்றுக் கொடுக்கின்ற இந்த இந்தியா, இந்த ஈழத்தமிழர்களினுடைய அடுத்த இந்த இரண்டாயிரத்தி முப்பதும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழும் மிக முக்கியமான காலங்கள்.
ம்.
இப்ப நீங்கள் செவ்வந்தியினுடைய பிரச்சனையை நாங்கள் இதில் நிறுத்திக்கணும். உங்களுக்கு ஒரு விடயத்துக்கு போங்கோ, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே கொண்டு வரேன். இதுல இருந்து உங்களுக்கு ஈழத்தமிழருக்கு புரிய வேணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சரியா விளங்கிக் கொள்ளுங்கோ, இலங்கையில வந்து பொருளாதார பிரச்சனை வருகுது. அதற்கு பிறகு ராஜபக்ச அவர்கள் குடும்பமாக ராஜினாமா செய்து இந்த அரசாங்கம் மீண்டும் பிரச்சனை வருகுது. அதற்குள்ள போராடியவர்கள் கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய சொத்துக்கள் சேதமாக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். இது ஏன் நடைபெற்றது என்று நீங்க நினைக்கிறீர்கள்? இது என்னத்துக்காக இது வந்ததுன்னு நினைக்கிறீர்கள்? ஈழத்தமிழர்களுக்கு எதுவுமே புரியாது. சரி, அதையும் விடுவோம். இதை நான் ஏன் என்று சொல்றேன், இதுல முக்கியமா தரன் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னண்டா, இந்த ஐயா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இவர் வந்திருப்பார் என்ன, இவரை வந்து கண்டிப்பா சுவிஸினுடைய
யாரு? கைதுமா பண்ண சொல்றவர் வந்து நீங்க இந்த நாலு வருஷமா கோட் போட்டு தெரிஞ்சு கொண்டு கடைசியா போய் இந்த அந்த தேர்தல் காலத்துல வந்து வேட்டி வேட்டி உடுத்து கொண்டு மக்கள் மத்தியில போய் தமிழ் தேசியம் பேசுற அவரை தானே சொல்றீங்க?
ஓ கண்டிப்பா அவர் தான், அவர் தான்.
ம்.
நாங்க வேற யாரை சொல்ல போறோம்? அப்ப இந்த வெளியுறவு வெளியுறவு வந்து என்ன, வெளியுறவினுடைய சுவிஸ் வெளியுறவு தூதுவத்தினுடைய ஏற்பாட்டில் வந்து இவர்கள் வந்து போயிருப்பினும் இந்த என்னண்டா தரன் முக்கியமா இதுல நீங்க பாருங்க, ஒரு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளினம். இன்னும் எங்கண்ட எங்கட மக்களுக்கு இவங்களை பிடிச்சி எம்பிட்ட பிடிச்சி நீங்க கேளுங்க என்னண்டா, இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு, இந்த செவ்வந்திர பிரச்சனையை விட்டுட்டு இந்த மக்கள் நீங்க என்ன கேளுங்கொண்டால், ஐயா சுவிஸ் நாட்டினுடைய தூதுவத்தின் ஊடாகவும் யுஎன்எஸ்டிஹெச்எஃப்போடு சேர்ந்து டபிள்யூ எஃபியோடு வந்து ஒரு பெரும் வேலை திட்டத்தை வந்து இங்கே ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள்ள வந்து கொண்டு வரினோம்.
ம்.
World food அந்த அந்த நிறுவனங்களோட சேர்ந்து ஒரு பல வேலை திட்டத்தை கொண்டு வருகிறேன், டபிள்யூஎஃப்பி என்று.
ம்.
இது ஒரு அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டு இந்த மஹிந்த ராஜபக்சாவினுடைய அந்த நிகழ்காலத்துக்குள்ள அந்த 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 போ அந்த இது நடக்கக்குள்ள இந்த இதுவும் இங்கே இரண்டாயிரத்தி பதிமூன்று இதெல்லாம் ஏன் நடக்குதுண்டா தரன், சரியா விளங்கிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏன் ஏன் நடக்குது, ஏன் நான் இப்போ சொல்றேன்னு சொன்னா, நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட நீங்க கேட்க தவறிடாதீங்க. இந்த டபிள்யூஎஃப்பி.